அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 18ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி இரவு 8 மணி வரை, அதன் பிறகு சப்தமி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 7:36 வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சித்த யோகம் இரவு 9:36 வரை, அதன் பிறகு மந்த யோகம். அடுத்து 12 ராசிகளுக்கான ஜூன் மாத பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, கடந்த சில மாதங்களாக 12வது வீட்டில் மறைஞ்சிருந்த சுக்கிரன் இப்போது உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார்ந்துட்டாருங்க. அதனால இந்த மாதம் முழுக்க, ஜூன் மாதம் முழுக்க அழகு இளமை அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக அப்படி இப்படியுமா இருந்து கொண்டிருந்த உங்க ராசிநாதன் ஆகிய செவ்வாய் 7ஆம் தேதி முதல் நீச்சகதியிலிருந்து விடுபட்டு 5வது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால குழப்பங்கள் தடுமாற்றங்கள் எல்லாமே விலகும். சொத்து பத்து விவகாரங்கள் எல்லாமே சுமூகமாக முடியும். புது சொத்து வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆளுமை தன்மை, நிர்வாக திறமை இதெல்லாமே அதிகமாகி கொண்டே போகுங்க. 15ஆம் தேதி முதல் சூரியன் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவானுடன் சேர்றதுனால வியாபாரம் ரொம்ப அமோகமா இருக்கும். இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து அரசு காரியங்களும் நல்ல விதத்துல உங்களுக்கு முடியுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகி உத்தியோகத்திலையும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ நரசிங்க பெருமாளை நீங்க சேவிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி காது கேளாதவர்களுக்கு உதவுங்க. பேரிச்சம்பழம் தானமாக கொடுங்க. இந்த மாதம் அமோகமா இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களே, 2ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் பிறக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, ஜெயிச்சு காட்டுவீங்க. இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு சூரியன் விலகிறாரு. அதுக்கு பிறகு ஆரோக்கியம், அழகு எல்லாமே அதிகரிக்குங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வீடு கட்டக்கூடிய வேலையை மறுபடியும் நீங்க தொடங்குவீங்க. பேங்க் லோனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநில பயணங்களும் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ரொம்ப நல்லா இருக்குது. முற்பகுதியை விட பிற்பகுதி இன்னும் அருமையாக இருக்குங்க. உத்தியோகத்துல ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் போக போக அதிகாரி உங்களை புரிஞ்சு நடந்துப்பாரு.
மகளுடைய கல்யாண விஷயமா நல்ல ஜாதகம், பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நிச்சயதார்த்தம் அது மாதிரி நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஆதரவான வீடுகள்ல புதனும் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை சென்று ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வாங்க. வாய் பேச இயலாதவர்களுக்கு நீங்க உதவுங்க. மலை வாழைப்பழம் தானமாக கொடுங்க, அமோகமா இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களை, கடந்த சில மாதங்களாக உங்களை போட்டு புரட்டி கொண்டிருந்த செவ்வாய் ஜூன் 7ஆம் தேதி முதல் மூன்றாவது வீட்டுல போய் உட்கார்றதுனால தடங்கல்கள் எல்லாமே விலகும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ரொம்ப நாளா ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சுட்டு இருக்கீங்க. நிச்சயமா இந்த மாசத்துல நீங்க சொத்து வாங்குவீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி நல்ல இடமும் உங்களுக்கு அமையுங்க. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். சுக்கிரனும் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. மகனுக்கு திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஜூன் 15ஆம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார சூரியன் வந்து உட்கார இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க அமோகமா இருக்கும். உத்தியோகத்துல கூட உங்க கை கொஞ்சம் ஓங்கி இருக்குங்க. உங்க ராசிக்கே ஆதரவாக கேது உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. கண்டும் காணாம போனவங்க வழியே வந்து பேசுவாங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்க வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. கண் பார்வை அற்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில நீங்க உதவுங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. கடக ராசிக்காரர்களே, ஜூன் மாதத்தின் 15ஆம் தேதி வரைக்குமே சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த தொகை உங்க கையில கிடைக்குங்க. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு விசாவும் கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஆனால் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 12வது வீட்டுல சூரியன் வந்து மறைய இருக்கிறதுனால வீண் செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. பணத்தட்டுப்பாடும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து உங்களை அப்ப டென்ஷன் ஆக்கி கொண்டிருக்கும் செவ்வாய் ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு விலகி இரண்டாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
இடம், சொத்து, வீடு, மனை வாங்குறது, விற்கிறது அதெல்லாமே லாபகரமாகவும் முடியுங்க. கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து மோதல்கள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரனும் வந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால ஒரு சிலர் சொந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் ஒரு சிலர் உங்கள்கிட்ட கலந்து பேசி சில முடிவுக்கு வருவாங்க. சேர்ந்து கூடி நீங்க வந்து கூட்டு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இந்த மாசத்துல நல்லது நடக்கிறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்க வணங்குறது நல்லதுங்க. மனநலம் குன்றியவர்களுக்கு நீங்க உதவுங்க. பச்சரிசி தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இந்த மாதம் ஜூன் மாதம் முழுக்க சாதகமான வீடுகள்ல உங்க ராசிநாதன் சூரியன் பயணம் செய்யறதுனால எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. ஆளுமை தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. சிலருக்கு புது வேலை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டுங்க. உங்க ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால வீடு மனை வாங்குவீங்க. சொத்து பிரச்சனைகள்லாம் சுமூகமா தீருங்க. ஆனாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால அடுத்தவங்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க ரொம்ப அமோகமா இருக்கும், லாபம் வரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து உத்தியோகத்திலையும் உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஜூன் மாதம் முழுக்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இந்த மாதம் முழுக்க மேலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு திருவண்ணாமலையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அருணாசலேஸ்வரரை சென்று ஒரு முறை தரிசனம் செய்துட்டு நீங்க வாங்க. இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்க. அத்திப்பழம் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் 10வது வீட்டுல ஆட்சி பெற்று வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் மனசுக்குள்ளார சந்தோஷம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை உங்க கையில கிடைக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. தள்ளி போனதெல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் புது தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பழைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே வீடு தேடி வந்து வருவா பேசுவாங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. மகளுக்கு திருமணம் தள்ளி போதேன்னு கவலைப்பட்டீங்க. இந்த மாசத்துல கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுக்கிரனும் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள்லாம் வாங்குவீங்க.
அதே மாதிரி செவ்வாய் 7ஆம் தேதி முதல் 12வது வீட்டுல வந்து மறையறதுனால பழைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் வந்து சேருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா மையப்பகுதியிலிருந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பிற்பகுதி லாபத்தை அள்ளி கொடுக்கும். உத்தியோகத்துல கூட இந்த மாதத்தின் மையப்பகுதியிலிருந்து நல்ல பேர் உங்களுக்கு இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு திருமலா திருப்பதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு நீங்க வாங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. காலணி, ஆடைகள் இதெல்லாம் தானமாக கொடுங்க. இந்த மாசம் அருமையாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. மனசுல தைரியம் வர ஆரம்பிக்கும். குழப்பங்களிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. வாங்கி கொடுத்த பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வட்டி முதலுமா கொடுத்துட்டு அந்த பக்கம் இனிமே திரும்பியே பார்க்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு முடிவுக்கும் வருவீங்க. சூரியன் இந்த மாதம் முழுக்க கொஞ்சம் சுமாரா இருக்கிறதுனால அரசாங்கத்துக்கு ஏதாவது செலுத்த வேண்டிய வரிகள் ஏதாவது இருந்தா அதை உடனுக்குடன் செலுத்துறது நல்லது. அப்பாவோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. பாக்யாதிபதி புதன் உங்களுக்கு பலமா உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரம் புதுசு தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிற வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க உங்க கை ஓங்கி இருக்குங்க. செவ்வாய் இந்த மாதம் முழுக்க சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறதுனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. சகோதர வகையிலையும் நல்லதெல்லாமே நடக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை தரிசனம் செய்யறது நல்லதுங்க. ஏழை கட்டிட தொழிலாளிக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவுங்க. பாசிப்பயிருங்கிற பச்சை பயிறு தானமாக கொடுங்க. அமோகமா இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் 7ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 10வது வீட்டுல கேந்திர பலம் பெற்று உட்கார்றதுனால சிக்கல்களிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் சாதகமாக முடியும். கூட பிறந்தவங்க கூடிட்டு இருந்தவங்களோட இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. கௌரவ பொறுப்புகள் பதவிகளும் தேடி வருங்க. ஆனால் 6ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வாகன விபத்து, வாகன பழுதுகள் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளாரையும் சின்ன சின்னதாக சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே இருக்குதுங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. பிற்பகுதி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால இந்த மாதத்தின் பிற்பகுதியில வியாபாரத்துல அதிக லாபம் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மேல வீண் பழி சுமத்துறதுக்கு சிலர் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது காரணம் நீங்க வளர்ந்துகிட்டே இருக்கீங்க. அந்த போட்டி பொறாமையால சிலர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. சூழ்ச்சிகளை தாண்டி இந்த மாதத்துல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ பைரவரை நீங்க வணங்குறது நல்லது. ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில நீங்க உதவுங்க. துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த மாதம் முழுக்க அருமையாக இருக்குங்க. சூரியன் 15ஆம் தேதி வரைக்குமே உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அரசு விஷயங்கள் வேலைகள் எதுவா இருந்தாலும் அதுக்குள்ளார செய்து முடிக்க பாருங்க. பேங்க் லோனு, புது வியாபாரம் தொடங்குறதுக்கு டின் நம்பர் வாங்குறது, லைசன்ஸ் புதுப்பிக்கிறது, இன்கம் டேக்ஸ் கட்டி முடிக்கிறது, எதுவா இருந்தாலும் இந்த மாதத்தின் மையப்பகுதிக்குள்ளார சிறப்பா எல்லாத்தையும் செய்து முடிங்க, நல்லா இருக்குங்க. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த நகை நட்டெல்லாமே நீங்க வாங்குவீங்க. கடந்த சில மாதங்களாக உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜூன் 7ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டுல வந்து உட்கார்றாரு. அப்படி இருக்கிறதுனால வீடு மனை சொத்து அது முதல் வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாக பிரிவினைகள் அதெல்லாமே சுமூகமாக முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இந்த மாசம் முழுக்க உங்களுக்கு லாபமும் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் போட்டிகள் இருந்தாலும் இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஜூன் மாதம் முழுக்க அருமையாக இருக்கிறதுக்கு ஸ்ரீ பழனி முருகப்பெருமானை சென்று ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வாங்க. கல்வி கட்டணம் செலுத்த முடியாம இருக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்துங்கள். உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. மகர ராசிக்காரர்களே, ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 6வது வீட்டுக்குள்ளார சூரியன் வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் உங்களுக்கு அமோகமா இருக்கும். தள்ளி போன வேலைகள்லாம் சீக்கிரமாக முடியும். பணத்தட்டுப்பாடும் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஜூன் 15ஆம் தேதி முதல் சிறப்பாக நல்ல விதத்துல முடியுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவு பணவரவு எல்லாமே உண்டுங்க. வீட்டை கொஞ்சம் புதுப்பிக்கிறது, மாற்றி அமைக்கிறது, வேற வீடு மாறுறது, அது மாதிரி முயற்சிகளும் உங்களுக்கு பலிதமாகுங்க.
குரு பகவான் மறைஞ்சு கிடக்கிறதுனால அடுத்தவங்க விவகாரத்துல அத்துமீறி மூக்க நுழைக்க வேண்டாங்க. ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 8வது வீட்டுல செவ்வாய் வந்து மறைய இருக்காரு. அதனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து மோதல்கள், மனக்கசப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. சிறு சிறு விபத்துகள், வாகன பழுதுகள் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்குறதா இருந்தா தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு வாங்குங்க. வியாபாரம் இந்த மாதத்தினுடைய மையப்பகுதியிலிருந்து நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்திலேயும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி நலமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்க வணங்குனீங்கன்னா நல்லா இருக்குங்க. கால்களை இழந்தவர்களுக்கு உதவுங்க. வேர்க்கடலை தானமாக கொடுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதிகள் சுக்கிரனும் புதனும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். வீடு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து கையில வச்சிருக்கிற காசுக்கு ஒரு இடம் வாங்குறது அல்லது பிளாட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி, சந்தோஷம் உண்டு. சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியத்தையும் எதிர்பாருங்க. அரசு காரியங்களும் நல்ல விதத்துல முடியுங்க. புகழ்பெற்ற கோவில்களுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறாரு. 7ஆம் தேதி முதல் 7வது வீட்டுக்கு போக இருக்கிறதுனால அது முதல் உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகரிக்கும். மற்றபடி எந்த பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அமோகமா இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்க கை ஓங்கிக்கிட்டே போகுங்க. அதிகாரிகள் உங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. சிலருக்கு புது வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. பெற்றோரை இழந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவுங்க. கருப்பு உலர் திராட்சை தானமாக கொடுங்க. அமோகமா இருக்குங்க. மீன ராசிக்காரர்களே, ஜூன் மாதம் முழுக்க சூரியனுடைய போக்கு அருமையாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. பிரபலங்கள் அறிமுகமாகுவாங்க. அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் நல்ல விதத்துல உங்களுக்கு முடியுங்க. சிலருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மகளுக்கு நல்ல வரன் அமைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. இருக்கிற வீட்டை கொஞ்சம் புதுப்பிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சனி பகவான் ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சாதுரியமா பேசி நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. புதனும் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க.
ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் 6வது வீட்டுல போய் உட்கார இருக்கிறதுனால அது முதல் திடீர் ராஜயோகத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பழைய கடன் பைசலாவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்த வட்டியில பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான சூழலும் இருக்குது. வியாபாரமும் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க அமோகமா இருக்கும். வசூல் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி சிலருக்கு திடீர் யோகம் எல்லாமே உண்டுங்க. புது வண்டி வாகனம் வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிள்ளையார்பட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வாங்க. திருநங்கைகளுக்கு உதவுங்கள். எலுமிச்சம்பழம் தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அமோகமா இருக்குங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று பிறந்திருக்கும் ஜூன் மாதம் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.